நாமக்கல் மாவட்டம் செல்லப்பம்பட்டியில் புகழ்பெற்ற அருள்மிகு சுயம்பு மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் நவராத்திரி பெருவிழா நடைபெற்று வருகிறது. விழாவின் எட்டாம் நாள் நிகழ்வாக நேற்றிரவு மூலவர் சுயம்பு மகா மாரியம்மன் சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மேலும் கோவில் முன்பு வைக்கப்பட்டுள்ள குழு தெய்வ பொம்மைகளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் அம்மனை பற்றிய பல்வேறு பாடல்கள் பாடி சிறப்பித்தனர். விழாவிற்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மடாலயத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நவராத்திரி விழாவினை முன்னிட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை சண்டி யாகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக கலசம் ஸ்தாபிக்கப்பட்டு பதினான்கு பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சண்டி யாகம் சிறப்பாக நடைபெற்றது. யாக வேள்விகள் முடிந்ததும் மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு முன்புள்ள மகாமேருக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் அபிஷேகம் செய்யப்பட்டு நிறைவாக கலச அபிஷேகம் செய்து மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நாமாவளிகள் கூறி உதிரிப்பூ அர்ச்சனை செய்து அடுக்காரத்தி, கும்பாரத்தி, ஏகாரத்தி, பஞ்ச ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடை, சாமரம், விசிறி, கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களினால் உபச்சாரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நவராத்திரி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எட்டாம் நாளான நேற்று பராசக்தி அம்மன் லிங்க பூஜை அலங்காரத்தில் திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளினார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் பத்து நாட்கள் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் பராசக்தி அம்மனுக்கு ராஜேஸ்வரி அலங்காரம், கஜலட்சுமி அலங்காரம், மனோன்மணி அலங்காரம், ஆண்டாள் அலங்காரம், மகிஷாசுர மர்தினி அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் எட்டாம் நாளான நேற்று பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பராசக்தி அம்மன் லிங்க பூஜை அலங்காரத்தில் திருக்கல்யாண மண்டபத்தில் காட்சியளித்தார். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சரவிளக்கு ஆராதனை, பஞ்சமுக தீபாராதனை உள்ளிட்ட பல்வேறு ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியை அடுத்துள்ள ஆரோவில்லின் பாரத் நிவாசில் அமைந்துள்ள ஸ்வச் ஹாலில் நவராத்திரி திருவிழா நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மிகுந்த ஊக்கத்தோடும் பக்தி உணர்வோடும் நடைபெற்றது. பல்வேறு நாடுகள் மற்றும் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து இந்த சிறப்பு நிகழ்வை கொண்டாடினர். லலிதா சகஸ்ரநாம பாராயணத்துடன் தொடங்க பக்தர்கள் தமிழ், ஹிந்தி உள்ளிட்ட இந்திய மொழிகள் மற்றும் பல வெளிநாட்டு மொழிகளில் அழகாக பஜன் பாடல்கள் பாடப்பட்டன. இந்த பல்மொழி பாடல்கள் ஆரோவில் சமூகத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் அற்புதமான காட்சியாக அமைந்தது. தொடர்ந்து இடம்பெற்ற கர்பா நடனத்தில் வெளிநாட்டவர் மகிழ்ச்சியோடு கற்றுக்கொண்டு ஆடினர். ஸ்வச் ஹாலில் இருபுறமும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பாரம்பரிய கொலு பொம்மைகள் இந்திய கலாச்சாரத்தின் வண்ணமயத்தை காட்சிப்படுத்தின. ஒற்றுமையில் பன்முகத்தன்மை, தென்னிந்தியா, வட இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்கள் இணைந்த இந்த கொண்டாட்டம் ஆரோவில்லின் ஒற்றுமையில் பன்முகத்தன்மை என்ற அடிப்படை கோட்பாட்டை வலியுறுத்தியது. தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இதனையடுத்து எட்டாம் நாளான நேற்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டும் ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் நாள் வராகி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் ஸ்ரீ வெள்ளாரி அம்மனை தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு சனிக்கிழமை ஆறாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் அருகன்குளம் தாமிரபரணி நதிக்கரையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ காட்டுராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ராமாயணத்தில் வரும் ஜடாயு பறவைக்கு ராமபிரான் திருமண கோலத்தில் காட்சி தந்து மோட்சமடைய செய்ததாக வரலாறு உண்டு.
இந்த திருத்தலத்தில் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு ஸ்ரீ நாம பாதகமல பூஜைகள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ சீதா ஸ்ரீ ராமபிரான் சமேத லக்ஷ்மணனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. மாலையில் சாயராட்சி பூஜைகள் முடிவடைந்ததும் ஸ்ரீ சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ ராமபிரான் தம்பி லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஜடாயு படித்துறைக்கு காட்டு ராமர் திருக்கோவிலில் இருந்து தோளுக்கினியன் பல்லக்கில் செண்டை மேளம் முழங்க எழுந்தருள செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜடாயு படித்துறையில் தாமிரபரணி ஆற்றில் ஸ்ரீ ராமபாதத்திற்கு கமல பூஜை நடைபெற்றது. பின்னர் தாமிரபரணி நதிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ ராமபாத கமலத்திற்கு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடத்தப்பட்டது. பின்னர் தாமிரபரணி நதியிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு தோளுக்கணையால் எழுந்தருளிய சீதா பிராட்டி சமேத ராமர் லக்ஷ்மணர் ஆஞ்சநேய சுவாமி முன்வைத்து பூஜைகள் அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
போருமா?